இணைய வழியில் பயிர்க்கடன் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். தருமபுரி மாவட்டம் அதியமான் கோட்டையில் இத்திட்டத்தை முதல்வர் தொடங்கி வைத்தார். விவசாயிகள் இணைய வழியில் விண்ணப்பித்த அன்றே தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் வாயிலாக பயிர்க்கடன் பெறும் வகையில் இத்திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது.
பயிர்க்கடன் வழங்கப்படுகிறது. பயிர்க்கடன் வழங்கப்படுகிறது. அதியமான் கோட்டை ஊராட்சியைச் சேர்ந்த.
எதிர்க்கட்சிகளை விட ஆளுநர் மலிவான அரசியலை செய்வதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். தருமபுரி மாவட்டம் தருமபுரி தடங்கம் PMP கல்லூரி அருகில் நடைபெற்ற அரசு விழாவில் 1705 கோடி ரூபாயில் புதிய பணிகளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப் பணிகளை திறந்து வைத்தார். பின்னர் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பென்னாகரம் தருமபுரி சாலை 4 வழிச்சாலையாக 2 கட்டமாக மாற்றப்படும், ஒருங்கிணைந்த புளி வணிக மையம் அமைக்கப்படும் என்றும் அறிவித்தார். விழாவில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் ஆளுநர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்.
ஆட்சிக்கு எதிராக சில விஷமைகள், அவதூறுகளை அள்ளி வீசிக்கிட்டு இருக்காங்க. எதிர்கட்சிகளை சொல்றதை பத்தி நான் கவலைப்படல, அதுதான் அவங்க அரசியல். அவங்களை விடவும் மலிவான அரசியல் செய்கிறார் ஒருத்தர், யாரும் தெரியும் உங்களுக்கு. அவர் தான் ஒன்றிய பாஜக அரசு நியமிச்சிருக்கக்கூடிய நம்ம ஆளுநர் ரவி அவர்கள். ஆளுநர் மாளிகையில் இருக்கிற அவர் செய்யற வேலை என்ன தெரியுமா? திமுக ஆட்சி மேல அவதூறு பரப்புறார், திமுக மேல அவதூறு பரப்புவார், திராவிடத்தை பழிப்பார், சட்டங்களுக்கு ஒப்புதல் தரமாட்டார், இல்லாத திருக்குறளை அச்சிட்டு கொடுப்பார், தமிழ்தாய் வாழ்த்த அவமதிப்பார், நம்ம தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய இருக்கக்கூடிய மாணவர்களை இழிவுபடுத்துவார், தமிழ்நாட்டோட கல்வி, சட்டம் ஒழுங்கு, பெண்கள் பாதுகாப்பு பத்தி எல்லாம் உண்மைக்கு புறம்பா இல்லாத பொல்லாத சொல்லி பீதியை கிளப்புவார். இதை மட்டும்தான் அவர் செய்கிறார். இந்தியாவிலேயே பாஜக மாநிலங்களை விட தமிழ்நாடு எல்லா விதத்திலும் மிக சிறந்த மாநிலமாக இருக்கு. இதையெல்லாம் தாங்கிக்க முடியாம எரிச்சல்ல தன்னுடைய கோபத்தை புலம்பலா பொது மேடைகள்ல கொட்டி தீர்க்கிறார்.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடைபெறும் மாநிலங்களில் உத்தரப்பிரதேசம் முதல் இடத்தில் இருப்பதாக முதலமைச்சர் தெரிவித்தார்.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா ஆளுநர் கண்டுபிடிச்சிருக்கிறார். தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் 2022ஆம் ஆண்டு அறிக்கையின்படி இந்தியாவிலே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கிற மாநிலங்கள்ல பாஜக ஆளுகிற உத்தரப்பிரதேசம் தான் முதலிடத்தில் இருக்கு. அதனால ஆளுநர் அவர்களை நீங்க கம்பு சுத்த வேண்டியது இங்க இல்ல, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் தான் இப்ப கம்பு சுத்தணும், தமிழ்நாட்டில் தான். இப்ப அங்க போய் சுத்துங்க. தொடர்ந்து தமிழுக்கு எதிராக, தமிழ்நாட்டுக்கு எதிராக, தமிழுடைய உணவுகளுக்கு எதிராக பேசிட்டு வர ஆளுநரை வச்சு தன்னுடைய இழிவான அரசியலை ஒன்றிய பாஜக அரசு செய்து, என்னை பொறுத்தவரை அவர் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கணும். அவர் இருக்கிறது தான் நமக்கு நல்லதுன்னு நான் ஆரம்பத்திலிருந்தே நானும் சொல்லிட்டு வரேன். ஏன்னா நமக்குள்ள இருக்கிற மொழி உணர்வை, இன உணர்வை, திராவிட இயக்க கொள்கை உணர்வை பட்டு போகாம விடாம கொள்கை நெருப்பு அணையாம பாத்துக்கிறதுக்கு வேலையை ஆளுநர் சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் பேசட்டும், நான் அதை பத்தி கவலைப்படல.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.